அருமை அண்ணன் eps தர்ம யுத்தத்துக்கு வைத்தியலிங்கம் மனோஜ் பாண்டியன் தான் காரணம், ops பரபரப்பு. இரண்டாவதாக நடந்த தர்ம யுத்தத்திற்கு வைத்தியலிங்கம் மனோஜ் பாண்டியன் தான் காரணம் என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் ops தனது ஆதரவாளருடன் ஆலோசனை கூட்டத்தும் நடத்தினார். ஆலோசனைக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பிரிந்திருப்பவர்கள் ஒன்று சேர வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம். நாங்கள் தனி கட்சி தொடங்குவது குறித்தும் தேர்தலில் போட்டியிடுவது குறித்தும் எந்த முடிவும் எடுக்கவில்லை என தெரிவித்துள்ளார். நான் திமுகவில் சேர உள்ளதாக பொய்யான தகவல்கள் பரவி வருகின்றன. இரண்டாவது தர்ம யுத்தத்திற்கு வைத்தியலிங்கம் மனோஜ் பாண்டியன் தான் காரணம். தேனி மாவட்ட நிர்வாகிகள் எங்கும் செல்லவில்லை, அங்கேதான் இருக்கிறார்கள். அவர்களின் மனதில் குரல்களை தெரிந்து கொள்ள கூட்டம் கூட்டப்பட்டது. தலைமை எடுக்கும் முடிவுக்கு கட்டுப்பட தொண்டர்கள் தயாராக இருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய வேண்டும் என தினகரன் நட்பில் காரணமாக அழைப்பு விடுத்திருக்கிறார். எதிரும் புதிருமாக இருந்த ttv தினகரனும் எடப்பாடி பழனிசாமியும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒன்றிணைந்திருக்கிறார்கள். நாங்களும் இணைய வேண்டும் என்றுதான் சொல்கிறோம். ttv தினகரனும் அந்த கோரிக்கையை அங்கு வலியுறுத்தினால் நாங்கள் இணையலாம். அந்த வேலையை செய்தால் அதிமுக மாபெரும் வெற்றிவிடும் என தெரிவித்துள்ளார். என் பக்கம் தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்பதை நிரூபிக்கவே ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டேன். எனக்கு எதிராக 6 OPSகளை தேர்தலில் நிறுத்தினர். நான் தோல்வியடைய செய்ய வேண்டும் என்பதற்காகவே தீட்டப்பட்ட சதி மற்றும் சூழ்ச்சி அது. கட்சியில் மீண்டும் ஒன்று சேர நான் ரெடி, தினகரனும் எடப்பாடி பழனிசாமியும் ரெடியா கேட்டு சொல்லுங்கள் என தெரிவித்துள்ளார்.